நானும் ரவுடி தான் படத்தில் ஆர்ஜே பாலாஜி ஒரு டைலாக் ஒன்று பேசியிருப்பார் வந்து. அது அந்த நேரத்தில் படம் பார்க்குற அத்தனை பேரும் கை தட்டினாங்க, ரசித்தாங்க, சிரித்தாங்க. என்கிட்ட கூட 5 அஞ்சான் டிக்கெட் இருக்குது, யாருக்காவது வேணுமா அப்படின்னு கேட்பார் வந்து. தேட்டரை கொல்லுன்னு சிரிச்சது. அது காரணம் வந்து அஞ்சான் படத்தை அப்படி ட்ரோல் பண்ணாங்க. அது ஒரு பெரும் தோல்வி படமாக மாற்றினார்கள் அல்லது மாற்றப்பட்டது, எது வேணாலும் சொல்லலாம். அந்த நேரம் ஒரு படைப்பாளியுடைய மனம் எப்படி இருந்திருக்கும்? நீங்கள் வந்து அவங்கவுங்க படைப்பு அவங்களுக்கு தானே வந்து நீங்கள் 1000 அது மேலே விமர்சனம் சொல்லலாம், அதை ட்ரோல் பண்ணலாம், அதை வந்து போட்டு அடிக்கலாம், என்ன இருந்தாலும் வந்து அதை உருவாக்கணுவருடைய மனசு எப்படி இருக்குன்ட்டு லிங்குசாமி அந்த அஞ்சான் படத்தினுடைய ரீ எடிட் ரீ ரிலீஸ்க்காக வந்து ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று வச்சிருந்தார். அந்த ப்ரெஸ் மீட்டில் ரொம்ப வேதனைப்பட்டு சொன்னார். அது பொதுவாகவே ரொம்ப ரொம்ப பயங்கரமாக பேசியிருந்தார் வந்து. நான் கூட நினச்சேன், என்னையா ஓடாத படத்தை இப்படி போட்டு மறுபடியும் வந்து ரீ எடிட் பண்ணியிருக்கேன், ரீ ரிலீஸ் பண்ணுறேன் இப்படிலாம் சொல்கிறாரு அப்படின்னு. அவர் ரொம்ப சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, அந்த டைமில் வந்து டேட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டோம், அதனால் வந்து எல்லா வேலையும் பரபரபரன்னு செய்ய வேண்டியதாக இருந்தது. அதை தாண்டி அந்த படத்து மேலே வந்து பயங்கர ஓவர் கான்ஃபிடென்ட் ஒரு பக்கம் இருந்தது. இதெல்லாம் மீறி அந்த படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணோம், பெரிய எதிர்பார்ப்பில் ரிலீஸ் பண்ணோம். அந்த ரிலீஸில் எந்த தப்பும் இல்லை. அதே சமயத்தில் அந்த படத்தில் பெரிய தப்பாக அமைஞ்சது வந்து அந்த படத்தினுடைய டியூரேஷன் தான். ஒரு 3 மணி நேரம் அந்த காலகட்டங்களில் யாராலையும் உட்காந்து பார்க்கவே முடியல. நான் கூட அந்த சமயத்தில் ஒரு விமர்சனம் எழுத்து, அந்த விமர்சனத்தை கூட சொல்லியிருந்தேன், 1 மணி நேரம் நறுக்கு சுருக்குன்னு இதை நறுக்கி எடுக்கலாமேன்னு கூட சொல்லியிருந்தேன். அப்படி தான் வந்து இந்த ரீஎடிட்டில் 1 மணி நேரத்தை அப்படியே தூக்குனாரு. அந்த சமயத்தில் பேசின ஒரு விஷயங்கள் லிங்குசாமி வந்து கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன், ரொம்ப ஒரு மாதிரி வந்து எங்கேயாவது கண்காண தேசத்துக்கு கூட போயிடலாமான்னு பார்த்தேன். இதெல்லாம் மீறி அவர் சொன்னது என்னன்னா, அந்த சமயத்தில் ஆர்ஜே பாலாஜி இந்த நானும் ரவுடி தான் படத்தில் வந்து 5 டிக்கெட்டு அஞ்சானுக்கு இருக்கு வரீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாரு. எப்படி என் மனவேதனை இருக்கும் அப்படின்னு உண்மையிலே வந்து அவர் இயக்குனர் லிங்குசாமியோட இடத்தில் எந்த படைப்பாளியாக இருந்தாலும் எப்படி இருக்கும் அந்த அந்த காட்சி வந்து ஆர்ஜே பாலாஜி வந்து போகிற போக்கில் அதை தட்டிட்டு போயிட்டாரு. அப்படியே வந்து என்ன சொல்றது, அவருடைய காமெடி சென்ஸோடு அடிச்சுட்டு போயிட்டார். எல்லாரையும் வந்து அவர் ரொம்ப கேலியும் கிண்டலும் பண்ணுவார் வந்து. அதை தாண்டி லிங்குசாமி சொன்ன விஷயம்தான் வந்து அடுத்து அவர் பேசி முடிச்ச உடனே, ஆர்ஜே பாலாஜி 5 டிக்கெட் இருக்கு இப்போ வரீங்களா அப்படின்னு கேட்பார். வரையான்னு கூட சொல்லுவார் வந்து. அந்த அளவுக்கு ஒரு உச்சக்கட்ட வேதனை. அப்புறம் படம் ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆன பிறகு போய் பார்த்த பிறகு உண்மையிலே இப்போ ஏங்க இந்த விஷயத்தை ஏங்க அப்போ பண்ணாது போயிட்டீங்க நீங்கள் அப்படின்னு லிங்குசாமியை கேட்க வேண்டிய அளவுக்கு ஆகிப்போச்சு. பிரமாதமாக இருந்ததுங்க அந்த படம் வந்து. அவ்வளோ கரெக்டாக கச்சிதமாக அதை நறுக்கு சுருக்குன்னு அந்த 1 மணி நேரத்தில் வெட்டி முன்ன பின்ன அப்படின்னு போட்டு பிரமாதப்படுத்தியிருந்தார். இந்த வாரம் வந்த, அதாவது கடந்த வாரம் வந்த ஒரு டஜன் படங்களில் 2 படங்கள் தாங்க வந்து தேட்டருக்காரருடைய முகத்தில் அப்படி ஒரு பிரகாசம். அது 2 படமும் ரீ ரிலீஸ் படம். ஒன்று அட்டகாசம் சொல்லவே தேவையில்லை. அட்டகாசத்தை வந்து நீங்கள் மறுபடியும் 3வது முறை ரிலீஸ் பண்ணால் கூட அது ஒரு கூட்டம் வரும். நீங்கள் அதை அப்படியே வச்சிருவோம். ஏற்கனவே அந்த வீடியோ பேசிட்டேன் நான். அஞ்சான் படத்துக்கு பெரிய ரெஸ்பான்ஸு, சூர்யா ஃபேன்ஸ் தாண்டி திரும்ப இந்த படத்தில் என்ன இருக்குது ஏங்க, கேடிவியில் பார்த்தாச்சு, ஓடிடியில் பார்த்தாச்சு, மொபைலில் பார்த்தாச்சு, எல்லாம் பார்த்த பிறகு அப்படி என்னதான் ரீஎடிட் பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு நாம் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட விசாரித்தப்போ 125 ஸ்க்ரீன்ஸில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 125 ஸ்க்ரீன்ஸில் 3 நாளில் 90 லட்ச ரூபா கலெக்ட் பண்ணியிருக்குது வந்து படம். வரவேற்கத்தக்க விஷயம் வந்து. ஏன்னா அட்டகாசம் வந்து 3 நாளில் 1 கோடியே 10 லட்ச ரூபா தயாரிச்சு கலெக்ட் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க வந்து. இது சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, RJ பாலாஜி மாதிரியான திரைத்துறையில் உள்ளவர்கள் ரொம்ப ஈஸியாக ஒருத்தரை வந்து மட்டம் தட்டி பேசுறது, அப்புறம் ஈஸியாக விமர்சனம் பண்ணிடுறது, கடந்து போயிடுது. அவர் ஆர்ஜேவாக இருக்கும்பொழுது நிறைய படங்களை வந்து விமர்சனன்ற பேரில் வந்து கொத்து பரோட்டாலாம் போட்டிருக்காரு. அது கூட ஒரு விளக்கம் சொன்னார். பிஸ்கெட் வந்து கடைக்கு வந்துருச்சுன்னு வச்சுங்க, அதை வாங்கி சாப்பிட்றவங்க நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்னு சொல்கிறது அவங்களுடைய உரிமை. அதுக்கு நீங்கள் வந்து கம்பெனியில் வச்சிருக்கிற வரைக்கும் தான் பிஸ்கெட்டு உங்களுக்கான பிஸ்கெட். அது அது விற்பனைக்கு வந்துட்ட பிறகு யார் வேணாலும் வந்து அது விமர்சனம் பண்ணலாம் அப்படின்னு உரைத்து ஒத்துக்கிறோம் நம்ம. நீங்கள் ஒரு விமர்சகராக மட்டும் இருந்தால் ரைட்டு. நீங்கள் திரைத்துறையில் வந்து ஒரு டைரக்டராக இருக்கிறீங்க, நடிகராக இருக்கிறீங்க, போகிற போக்கிற எல்லாரையும் கலாய்க்கிறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி ஒரு விமர்சனத்தை சொல்லலாம் அப்படின்னு. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு அஞ்சான் படத்தை தான் அந்த படத்தில் வந்து கேலி பண்ணியிருப்பார், கிண்டல் பண்ணியிருப்பார், 5 டிக்கெட் இருக்குன்னு சொல்லியிருப்பார். ஆனால் தானாக சேர்ந்த கூட்டத்தில் வந்து சூர்யா படத்தில் அவர் நடிச்சிருப்பார். பல பேருக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா பொதுவாக வந்து எல்லா ஹீரோக்களுக்கும் ஒரு கோபம் வரும். அந்த ஹீரோ சம்மந்தப்பட்ட படத்தையோ அந்த ஹீரோவையோ யாராவது விமர்சனம் பண்ணியிருந்தா, யாரோ நையாண்டியோ கேலியோ பண்ணியிருந்தா அந்த ஹீரோவுக்கு கடுமையான கோபம் வரும். சூர்யாவுக்கும் அப்படியேப்பட்ட கோவம் இருக்குமான்னு பார்த்தா தானா சேர்ந்த கூட்டத்தில் நடிச்சிருந்தார். ஓகே, ஒரு படைப்பாளி, ஒரு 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 காமெடி அவருக்கு பிடிச்சிருக்குது போலகுது, அதனால சேர்த்துக்கிட்டாரு அப்படின்னு. இன்னைக்கு பாருங்க நிலைமை, சூர்யாவுடைய படத்தையே டைரக்ட் பண்ணுற அளவுக்கு ஆர்ஜே பாலாஜி வந்தாச்சு. கருப்பு படத்தை. அதை கூட நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க வந்து, எப்படிங்க நீங்கள் வந்து ஒரு அஞ்சான் படத்தை நீங்கள் எப்படிங்க வந்து நீங்கள் அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கலாம், உங்கள் படம் தானேங்க அப்படின்னு. ஒரு சமயம் சூர்யாவுக்கு அஞ்சான் படத்து மேலே ஒரு எதிர்மறையான ஒரு கருத்து இருந்ததோ என்னன்னு தெரியல வந்து. ஏன்னா இந்த ரீரிலீஸ் கூட சூர்யாவுடைய ஒரு பங்கா ஏதாவது ஒன்று செஞ்சுருக்கலாமே. நீங்கள் ப்ரெஸ் மீட்டுக்கு வர மாட்டீங்க, அதுக்கு ஒரு ப்ரீ ஈவெண்ட்டு லிங்குசாமி வைக்கிற மாதிரி இருந்தது, அதுக்கு நீங்கள் வரலன்னு சொல்லிங்க. எங்கள் ஊட்டிலேயோ இங்கே படப்பிடிப்பில் இருந்ததாக சொல்லப்பட்டது. சரி, ஒரு வீடியோவாவது பேசி வெளியிட்டிருக்கலாமே உங்கள் ஃபேன்ஸுக்காக. ஏன்னா இந்த ரீஎடிட் பண்ண பிறகு சூர்யா பார்த்தாரா இல்லையான்னு தெரியல வந்து. ஓகே, அவர் ஆர்ஜே பாலாஜிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு, கருப்புன்னு ஒரு படத்தை எடுத்திருக்காரு, கருப்பு அவ்வளோ பிரமாதமாக வந்திருக்குன்றாங்க, இண்டஸ்ட்ரி முழுக்க பேசிகிட்டு இருக்காங்க. உண்மையே சூர்யாவுக்கு ஒரு வெற்றி படமாக அமையட்டும், அதில் மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. சூர்யா நமக்கு வந்து பங்காளியோ பைத்தாலியோ ஒன்றுமே கிடையவே கிடையாது வந்து. ஆமாம், அவரை பற்றி ஏதாவது பேசிவிட்டான்னு வச்சுங்க, நான் சொல்லலை, ஒரு சீனியர் டிஸ்ட்ரிபியூட்டர் யாரோ ஒருத்தர் வந்து அந்த ஃபோனை தூக்கி குரூப்பில் போட்டுருவாங்க, ஃபோன் நம்பரை தூக்கி, மாப்பிள்ளை அவனை தூங்க விடாத, ஒரு நாள் ஃபுல்லாக அவனை ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணுன்ற அளவுக்கு வந்து எல்லாம் தாண்டி சினிமாவில் எதிர்மறை விமர்சனங்கள் இதெல்லாம் தாண்டி இன்றைக்கி ரஜினிகாந்த் கமலஹாசன்லாம் அந்த உயரத்துக்கு வந்திருக்காங்கன்னா அவங்க எவ்வளோ சந்திச்சிருப்பாங்க. நான் சொல்கிறது என்னென்னா, ஆர்ஜே பாலாஜி மாதிரியான ஆட்கள், நீங்கள் சினிமாவுக்குள்ளே இருக்கிற நபர்கள் வந்து சினிமாவை தயவு செய்து இப்படி எதிர்மறையான விமர்சனங்கள் கிண்டலும் கேலியும் பண்ணவே பண்ணாதீங்க. இல்லை ஒரு முக்கியமான ஒரு சம்பவத்தை நான் சொல்லியே தீரணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ பேசுனது வந்து.
மறைந்த இயக்குனர், புரட்சி இயக்குனர், கம்யூனிஸ்ட் இயக்குனர், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், எஸ்பி ஜனநாதன். அவர் ஒரு முறை என்கிட்ட பேசியிருக்கும்போது சொன்னார். அவர் வந்து அசோசியேட் டைரக்டராக இருக்கும்பொழுது ஏதோ ஒரு பத்திரிகையிலையோ ஏதோ ஒரு ரேடியோவிலையோ சிவாஜி கணேசன் அவர்களை பற்றி வந்து ஒரு எதிர்மறையான ஒரு சின்ன கேள்வி ஒன்று கேட்டிருக்காங்க. வந்து கேட்டவுடனே அவர் அப்போ உஷாராயிட்டார். இப்போ இவர் யாருன்னா தெரியாது, ஒரு உதவி இயக்குனர், ஒரு இணை இயக்குனர் சொன்னார் அப்படின்ட்டு கூட போயிருக்கலாம். ஆனால் என்ன பண்ணிட்டாரு, இந்த கேள்வியே ராங்குங்க, தயவுசெய்து நீங்கள் போயிடுங்க, நீங்கள் சினிமாவுக்கே, Tamil Cinema வுக்கே ஒரு பிதாமகன் வந்து அவரை போய் இப்படி ஒரு ரொம்ப கடுமையான கேள்வி கூட கிடையாது வந்து. அது கேள்வி நான் மறந்துட்டேன் நான், நீங்கள் அமுச்சு விட்டார். அமுச்சு விட்டோடனே அதை தான் சொல்கிறார் எஸ்பி ஜனநாதன், நமக்கு காலமும் சூழ்நிலையும் எப்படி வரும்னே தெரியாது. நீங்கள் எந்த வட்டத்தில் எங்கே வந்து எங்கே சுற்றுறீங்க, எங்கே கொண்டு வந்து இந்த வாழ்க்கை வந்து நிறுத்தம்னு நிச்சயமாக உங்களால் நிற்க முடியாது. நான் வந்து காதல் ரோஜாவே அப்படின்னு ஒரு படம் கேஆர் டைரக்ஷனில், அதுக்கு ஒரு டிஸ்கஷனில் கலந்துக்கிட்டு இருக்கேன். டிஸ்கஷன் முடிஞ்சு நம்ம அசிஸ்டண்ட்டு அசோசியேட் சம்மந்தப்பட்டவங்ககிட்டலாம் ஒரு சிறுகதையை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன். ஒரு ரஷ்ய சிறுகதை பற்றி பேசியிருக்கேன். அதை வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் ரொம்ப உன்னிப்பாக கேட்டு, சார் இதை திரைப்படமாக எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். பிரமாதமாக எடுக்கலாங்க அப்படின்னு. இது எப்படி சார் ஸ்க்ரீன் ப்ளே பண்ண முடியும்னா, பண்ணிடலாங்க, இது ஒரு பிரபலமான ஒரு சிறுகதை, இதை தழுவி இது அப்படியே எடுக்க முடியாது, இதை தழுவி வந்து பிரமாதமாக எடுக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே ஒரு நாலாவது நாள் அந்த கேட்டுன்னு போன அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து, சார் உங்களை வந்து சிவாஜி சார் வீட்டில் கூப்பிட்றாங்க வாங்க அப்படின்னு. இவருக்கு பயங்கர இதுவாகி இப்போ சின்னத்துக்கு சிவாஜி சார் வீட்டில் நம்மள கூப்பிட்றாங்கன்ட்டு இவர் போயிருக்கார். போனோடனே திரு சிவாஜி கணேசன் அவர்களுடைய மனைவி கமலாம்பாள், அவருடைய தங்கச்சி மகன் குமார், அவர் என்ன பண்ணிக்கிறார், எஸ்பி ஜனநாதன் மாதிரி ஒரு டேஸ்ட் உள்ள நபர் அவர். அவர் நீங்கள் ஒரு கதை சொன்னீங்களாமே சொல்லுங்கள் அப்படின்னு. சரி ஓகேன்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப அவருக்கு பிடிச்சி போச்சு. அவர் சில கரெக்ஷன்லாம் சொல்கிறாரு, அவர் படித்த கதைகள்லாம் இது பண்ணுறாரு. இவருக்கு எஸ்பி ஜனநாதனுக்கு பயங்கர இதுவாகி போச்சு. ஒரு ப்ரொடியூசர் இப்படி நம்ம பார்க்க முடியலையே அப்படின்ட்டு, சரி இதை படமாக பண்ணலாம் அப்படின்னு முதல் பட வாய்ப்பு கிடைச்சிச்சு. இதை கொண்டு போன, இப்போ இவர் கொண்டு போனார்ல சிவாஜி சார் வீட்டுக்கு, அந்த அசிஸ்டன்ட் யாருன்னா அவர் வந்து கல்யாணகுமார், பூலோகம்னு ஒரு படம் எடுத்தார் பாருங்க, டைரக்ட் பண்ணார் பாருங்க. அந்த அப்போ வந்து அசிஸ்டன்ட் அந்த கல்யாணகுமார் யாருன்னா சிவாஜி கணேசன் அவர்களுடைய மேக்கப் மேன் நடராஜன் என்கிற பால்யகால நண்பர். அவர் வந்து சிவாஜிக்கு அவருடைய மகன். இது எப்படி சுத்திட்டு போகுது பாருங்க வந்து. அப்போ வந்து குமார் வந்து அதை கேட்டு, யாரு, கமலாமாலுடைய தங்கச்சி மகன், இந்த படத்தை பட்ஜெட் போட்டு எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த படம் தான் இயற்கை. இது இயற்கை படம். இப்போ என்ன சொல்றாரு எஸ்பி ஜனநாதன், அந்த சமயத்தில் நான் ஏதாவது ஒரு, நான் விமர்சனம் பண்ண மாட்டேன், சிவாஜி சார் பற்றி ஏதாவது ஒரு நல்ல கருத்து சொல்லியிருந்தா கூட அது எதிர்மறையான கருத்தாக மாறி இருக்கும், இல்லை நான் வந்து வேற ஏதாவது பேசியிருந்தா கூட அது திருத்து எழுதப்பட்டிருக்கும், இல்லை கொண்டு வந்து சேர்க்கப்பட்டிருக்கும். இந்த இயற்கை படம் அப்படியாப்பட்ட ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது.
முக்கியமாக ஏன்னா முதல் பட வாய்ப்பு சாதாரண விஷயம் கிடையாது. வந்து அந்த படத்தை முதல்ல வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து ஷாமும் குட்டி ராதிகாவும் நடிச்சிருந்தாங்க அந்த படத்தில். வந்து ஒரு கடற்கரை இதில் அருண் விஜய் கூட நடிச்சிருந்தாப்புல. அவர் சொன்னார் பட்ஜெட் இவ்வளோ தாங்கன்னு முதல்ல சொல்ல ஆரம்பிச்சு சொல்ல ஆரம்பிச்சு சொல்ல ஆரம்பிச்சு அப்புறம் அந்தமானில் கடலுக்குள்ளே செட்டு போட்டு கொடுக்குற அளவுக்கு பண்ணியிருந்தாங்க. வந்து இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அப்போ எஸ்பி ஜன்னா சொல்லிட்டு இருந்தது, விடி விஜயன் தான் எடிட்டிங் பண்ணிகிட்டு இருக்காரு. இவர் வந்து எஸ்பி ஜன்னா தான் லெனின் கிட்ட, எடிட்டர் லெனின் கிட்ட அசிஸ்டண்டாக இருந்தவர். அப்போ விடி விஜயன் கிட்ட எடிட்டிங் பண்ணிகிட்டே இருக்கும்போது, சார் ஒரு ட்ரெயின் ஷாட் ஒன்று வந்தால் நல்லாயிருக்கும், ட்ரெயின் ஷாட் வந்தால் நல்லாயிருக்கும், அதுக்கு ஒரு 1 லட்ச ரூபா டெபாசிட் கேட்குறாங்க, நீங்கள் ரயில்வேக்கு வந்து டெபாசிட் கட்டணும், இப்போ இருக்குன்னு நினைக்கிறேன் நடைமுறையில். நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லையோ ரயில்வே சம்மந்தப்பட்ட இடத்துலையும் நீங்கள் படப்பிடிப்பு நடத்தினா அங்கே டெபாசிட் கட்டணும், 1 லட்ச ரூபா தேவைப்படுது, 1 லட்ச ரூபா தேவைப்படுதுன்றானா விடி விஜய் நான் பாட்டுன்னு எடிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். கடைசி ஃபைனல் கட் வரும்போது கொஞ்சம் இருங்கன்னு சொல்லி போய் 1 லட்ச ரூபா தந்து ஜன்னாதன் கையில் கொடுத்தார். கொடுத்தோன்னு என்னாச்சுன்னா, நீங்கள் எடுங்க, நீங்கள் ஒரு கிரியேட்டர், நீ திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கும்போது உன் படத்தை நான் எடிட் பண்ணி பார்த்தேன், அப்படி ஒரு ஷாட் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு, நீ போய் எடுத்துட்டு வாங்க அப்படின்னா, இந்த ராமேஸ்வரத்தில் தங்கச்சி மடத்துலேருந்து அக்கா மடம் வரைக்கும் போகிற ஒரு ட்ரெயின், அவ்வளோ தூரம் போகிற ஒரு ட்ரெயினை வந்து ஒரு ஷாட் எடுக்கணும். நெகிழ்ந்து போயிட்டார் வந்து எஸ்பி ஜனநாதன். அவர் முக்கியமாக சொன்னது என்னன்னா, அந்த இயற்கை திரைப்படம் சிறந்த திரைப்படத்திற்கான தேசிய விருது பெற்ற கிடைத்த போது அதனுடைய தயாரிப்பாளர் குமார் போய் அதை தேசிய விருது வாங்கினப்போ சிவாஜி ஃபேமிலியே வந்து ரொம்ப மகிழ்ந்து போயிட்டாங்களாம். பிரபு ராம்குமார்லாம் சொன்னாங்க, சிவாஜி ப்ரொடக்ஷனில் கூட இப்படி ஒரு இதுவும் நடந்தில்ல, சூப்பர்யா அப்படின்ட்டு வந்து எஸ்பி ஜனநாதனை பாராட்டுருக்காங்க. சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, அவர் அப்போ சொன்னது, யாருமே வந்து சிவாஜி சாரை விமர்சனம் பண்ண மாட்டாங்க, அந்த இடத்துல நான் அப்படி பண்ணியிருந்தா என்ன ஆயிருக்கும்னு. இதுதாங்க சினிமாக்குள்ள இருந்து சினிமாக்காரர்களே, சினிமா சம்பந்தப்பட்டவர்களோ, சினிமாவை பற்றிய திரைப்படங்களை பற்றி எதிர்மறை விமர்சனங்கள் செய்யக்கூடாது. இந்த ஆர்ஜே பாலாஜி வந்து சூர்யா படத்தை விமர்சனம் பண்ணிட்டாரு, சூர்யா எப்படி சேர்த்துக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு டாக்கு இருந்தது இல்லைங்களா. இதே போல தான் சதுரங்க வேட்டை படத்தில் இந்த மண்ணுளி பாம்பை வச்சு ஒரு சீன் ஒன்று இருக்கும். அது சார் அது மண்ணுளி பாம்புன்னு சொல்லிடாதீங்க, அதுக்கு பேர் வந்து விஜய் அப்படின்னு ஹெச் வினோத் ஒரு பேரை வச்சுருப்பார். அந்த சமயத்தில் விஜய் ரசிகர்லாம் பயங்கரமாக கொந்தளிச்சு, எங்கவோ தளபதி பேரை தான் நீ வச்சிருக்கிற, எவ்வளோ கிண்டல் இருக்கும், எவ்வளோ கேலி இருக்கும், கடுமையான எதிர்ப்புலாம் வந்தது. வந்து நீங்கள் விஜய், பாலு, குமார் இந்த மாதிரியான ஒரு பொதுவான பெயர் தானே வந்து, அப்படி ஒரு பேராக வச்சுன்னு அவர் சொன்னால் கூட வந்து நீ திட்டமிட்டு அந்த மண்ணொலி பாம்புக்கு அப்படி ஒரு பேரை வச்ச அப்படின்னா கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இன்றைக்கி பாருங்கள் வந்து விஜயோடைய கடைசி படம் ஜனநாயகன் படத்தை ஹெச் வினோத் தான் டைரக்ட் பண்ணுறாரு. இது ஆர்ஜே பாலாஜிக்கு புரிஞ்சால் ரொம்ப நல்லது அப்படின்றதுக்காக நான் சொல்ல வந்தேன். நான் வந்து இப்போ பாருங்கள், அந்த படம் வந்து அஞ்சான் ரீ எடிட் பண்ணி ரீ ரிலீஸ் பண்ணி அந்த படத்தை ஒரு ஹிட் படமாக மாற்றிட்டார் வந்து லிங்குசாமி. இப்போ உங்கள் விமர்சனம் என்ன ஆச்சு? வாங்க 5 டிக்கெட் இருக்குது, வாங்க ஆர்ஜே பாலாஜி வாங்கி வாங்கன்னு சொன்னார் இல்லை, இவர் வாங்கினாரா என்னன்னு தெரியல. வந்து அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.